வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லிவர். லிவரில் ஒரு கண்டிஷன் சொல்லுவாங்க, ஃபேட்டி லிவர். எத்தனை பேருக்கு இருக்குது? அதனால் என்னென்னா அதிக வலி இருக்கும். எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த ரைட் சைடில் வலி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தா ஃபேட்டி டெபாசிட்ஸ் இருக்குன்னு. இதை வந்து போக்குறதுக்கு முத்ரா இருக்குன்னா இருக்குது. முதல் முத்ரா நம்ம பார்க்க போகிறது பூஷான் முத்ரா. இது நம்ம ஏற்கனவே நான் வந்து ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய முத்திரைகள்ன்ற இது வரிசையில் ஒரு 5-6 முத்திரையை போட்டிருந்தேன். அதில் தான் இதுவும் இருக்குது. இருந்தாலும் இதை திருப்பியும் சொல்கிறேன். வலது கையில் வந்து வியான முத்திரை வைக்கிறோம். வியான முத்திரைங்கிறது கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடுவிரல் இருக்கிறது. இதுதான் வியான முத்திரை. இதை வலது கையில் வைக்கிறோம். இடது கையில் என்ன பண்ணுறோம்? அபான முத்திரை வைக்கிறோம். மோதிர விரல், நடுவிரல், கட்டை விரல் நுனியை தொடுறது அப்பான முத்திரை. இந்த கையில் இது. இந்த முத்திரைக்கு லிவரோட ஃபேட்டி லிவருக்கு சரி பண்ணுறது மாத்திரம் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய பேருக்கு மலச்சிக்கல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக மோஷன் போகிறதுக்கும் இந்த முத்திரை உதவும். நார்ச்சத்து இருக்க பொருளை எடுத்துக்கோங்க, பழங்களை எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் இருக்கிற பொருளெல்லாம் சாப்பிடாதீங்க ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க. முதல் முத்திரை நம்ம பார்த்தது பூஷான் முத்திரை. பூஷான் என்னன்னு என்ன? போஷன் சொல்லுவோம் இல்லையா, அதான் போஷாக்கு, அதாவது that which நரிஷஸ்ன்னு அர்த்தம். எது நம்மளுக்கு சக்தியை கொடுக்குதோ அதுதான் அர்த்தம். அடுத்த முத்திரை வந்து அப்பான முத்திரை. இதையும் பார்த்துருக்கோம். இதுவும் வந்து நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மலச்சிக்கல், அப்புறம் வயிற்றுல வாயு உபாதை இருந்தால் எல்லாத்துக்குமே இந்த அப்பான முத்திரை உதவும். ஈஸியாக ஜீரணமாகறதுக்கு வேண்டிய முத்திரை இது. அதாவது எல்லாம் முடிஞ்சு வெளியில் அனுப்புறதுக்கும் இந்த முத்திரை உதவுது. ஓகேவா? அப்பான முத்திரை. முத்திரைகள் செய்யும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, முதுகெலும்பு நேராக இருக்கணும், வயிறு காலியாக இருக்கணும். சுகாசனம், வஜ்ராசன், எந்த ஆசனத்தில் வேணாலும் உட்காரலாம். உட்காரும் பொழுது நம்ம வந்து நேராக முதுகெலும்பை வச்சு உட்காரணும், வயிறு காலியாக இருக்கணும். பார்த்துட்டு முத்திரையை செய்யுங்க. குறைஞ்சது 15லேருந்து 20 நிமிஷம் அல்லது விட்டு விட்டு 3 தடவை ஒரு 3 வேளையும் செஞ்சாலும் ஒரு 40-45 நாளுக்கு பண்ணால் தான் இதோட பலன் கிடைக்கும். அதை உடனே இன்றைக்கி வச்சுட்டு ஃபேட்டி லிவர் நாளைக்கே ஸ்கேனுக்கு போகாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் சரியாகாது. டேக்ஸ் டைம். எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வேணும். எத்தனை வருஷமாக ஃபேட்டு போட்டுருக்கோம், அதை குறைக்கிறதுக்குன்னு ஒரு நாளில் முத்திரை 5 நிமிஷம் வச்சுட்டு போக முடியுமா? அல்லது 3 நிமிஷம் பண்ணால் போகிறோமா? 3 மூச்சு விடுறதுக்கு போனால் போகிறோமா? இப்படியெல்லாம் எல்லோரும் கேட்குறீங்க. கொஞ்சம் நிறையா தான் பண்ணணும். பொறுமையாக இருங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். அடுத்த முத்திரை பிருத்வி முத்திரை. சில பேருக்கு வந்து இந்த லிவரில் இருக்க சுரக்கிற அந்த என்சைமெல்லாம் வந்து ஒரு கால் பிளேடரில் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் வெளியில் வரும். சில பேருக்கு அதே சில கண்டிஷன் அதில் கட்டி கல் இருக்குது, அது இருக்குதுன்னு அதையெல்லாம் எடுத்துடுறாங்க. அப்போ நேராக வரும்போது அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு உறுப்பு அங்கே இல்லாததால் கொஞ்சம் கண்டிஷன் கஷ்டம் இருக்கும். அதுக்கு தான் பிருத்வி முத்திரை பண்ணுவோம், அது எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு. பிருத்வி முத்திரை வந்து நிலமூலகத்தை அதிகப்படுத்துகிற முத்திரை. இதிலே இப்போ எனி ஃபேட்டு, உடம்புல எங்கே ஃபேட் இருந்தாலும் குறைக்கிறதுக்கு சூரிய முத்திரை பண்ணுவோம். அதுவும் லிவரில் இருக்க ஃபேட்டி ஆசிட், ஃபேட்டி லிவரை கண்டிஷனை சரிப்படுத்த உதவுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே நாளில் இது ரெண்டையும் பண்ணால் பலன் கிடைக்காது. ஒரு நாள் பிருத்வி முத்திரை பண்ணுறீங்களா, நம்மளுக்கு உடம்புல இருக்க மற்ற பார்ட்டுக்கும் எனர்ஜி கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மறுநாள் வந்து சூரிய முத்திரை பண்ணுங்க. எங்கே ஃபேட் இருந்தாலும் குறையும், இன்க்ளூடிங் நம்மளுடைய லிவரில் இருக்க ஃபேட்டும் குறைஞ்சிரும். புரியுதா? சூரிய முத்திரை. அடுத்த முத்திரை என்ன பார்க்கலாம். அடுத்தது வந்து முஷ்டி முத்திரை இருக்குது. எல்லா விரலையும் 4 விரலையும் போட்டு மூடிக்கிறோம். இதுக்கு மேலே இந்த நடு கட்டை விரலை கொண்டு போய் வைக்கிறோம். அது மோதிர விரல் வரைக்கும் தொட்டிருக்கும். இதுதான் முஷ்டி முத்திரை. தெரியுதா? முஷ்டி முத்திரை. எல்லா முத்திரையுமே நீங்கள் எல்லாத்தையும் ஒரே நாளில் செய்யணும்னு இல்லை. 5-5 நிமிஷம் ஏதாவது ஒரு 2-3 காம்பினேஷன் எடுத்துக்கோங்க, அதை செஞ்சு பாருங்கள். கடைசியாக ஒரு டீடாக்ஸ் முத்திரை சொல்கிறேன். டீடாக்ஸ் முத்திரை வந்து சிம்பிள். ஓகே, அவ்வளோதான். இந்த கட்டை விரலோட நுனியை கொண்டு போய் மோதிர விரலோட அடியில் ஒரு கோடு இருக்குல்ல, அந்த இடத்துல ஆரம்பத்தில் வைக்கணும். ஓகேவா? டீடாக்ஸ் முத்திரை. இந்த முத்திரையில் எது வேணாலும் எந்த காம்பினேஷன் வேணாலும் பண்ணி பாருங்கள். ஆனால் தொடர்ச்சியாக பண்ணணும். 5-5 நிமிஷம் விட்டு பண்ணுங்கள். காலையில் 5, மத்தியானம், சாயந்தரம் ஒரு 2 முத்திரை 3 முத்திரை எடுத்து முதல்ல பண்ணுங்கள். ஒரு 45 நாளுக்குள்ளே கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.